உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய அல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி செவ்வாய் சுக்கரன் இடமாற்றம் ஒரு இரண்டு மாசமா இரண்டு மாசமா எல்லா தேவையான பண தேவைகளை எல்லாம் கொடுக்கக்கூடிய சுக்கர பகவான் சனி ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு பாப கிரகம் திட்ட போயிட்டு சிக்கலில் மாட்டிக்கிட்டார் ஒரு இருள் சூழ்ந்தார் போல காரணம் என்னென்னா சனி அப்படிங்கிற கிரகம் முழுமையான இருட்டு டார்க் ரூம் அதே தான் ராகு அதுவும் இருள் சூழ்ந்த கிரகம் அங்கே வெளிச்சமே கிடையாது விஷம் உலகம் போகிறா விஷம் பரவிடுச்சுனா எப்படிங்க இருக்கும் டார்க்காக இருக்கும் அப்போ சனி ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான இரண்டு பாபத்துவமான கிரகத்திட்ட சுக்ரன் அப்படிங்கிற ஒரு கிரகமும் செவ்வாய் அப்படிங்கிற கிரகமும் மாட்டிக்கிச்சு இல்லையா சாமி செவ்வாய் கழகத்தில் தானே இருந்தார் நீச்சமாகி அல்லவா இருந்தார் நீச்சத்தை தான் பாம்பு கிட்ட மாட்டிக்கிச்சுன்னு சொல்கிறீங்களான்னா ஆமாம் செவ்வாய் திரிகோணத்தில் இருந்தார் அப்போ சனி ராகுக்கு அஞ்சாம் இடத்துல செவ்வாய் அப்போ திரிகோணத்தில் இருக்கக்கூடிய கிரகம் ஒன்றாம் இடத்தில் இருப்பதற்கு சமம் அப்போ பாருங்கள் செவ்வாயும் சுக்கரனும் செவ்வாய் வெளிச்சமான கிரகம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் செவ்வாய் பிரகாசமான கிரகம் அதே போல் சுக்கரனும் சந்திரனுக்கு சமமான வெளிச்சமான கிரகம் அப்போ இந்த ஒலி கிரகங்கள் இரண்டும் பாபத்துவமான சனி ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷ தன்மையோடு மாறிவிட்டன இதனால் உலகத்தில் நிறைய ட்ரபுள்ஸ் நம்ம பார்த்துட்டோம் நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டோம் அரசியல் கழகங்கள்லேருந்து பணத்தட்டுப்பாடுகள் இருந்து வம்பு வழக்குகளில் இருந்து பெரிய பெரிய எல்லாமே கூட அவர் அவப்பெயர் ஏற்படுவது அல்லது வந்து பண சிக்கல் அப்படியே மாட்டிக்கிறது ரெய்டு சம்பந்தப்பட்டது அப்புறம் பேரம் பேசுகிறது மிரட்டி அதிகாரம் பண்ணி பொருள் பறிக்கிறது எனக்கு இவ்வளோ கூட எனக்கு இவ்வளோ வேணும் அப்படின்னு செட்டில்மெண்ட்டு பேசுகிறது இதெல்லாம் நிறைய சப்ஜெக்ட் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன் அப்போ இந்த சுக்கரனும் செவ்வாயும் இப்பொழுது செவ்வாய் பகவான் ஆறாம் தேதி அன்னைக்கு நீச்சகதியிலிருந்து உயர்ந்த ஸ்தானத்திற்கு இயல்பு நிலைக்கு செவ்வாய் பகவான் திரும்புகிறார் ஏன்னா புருஷனுக்கு ஒன்றாம் அதிபதி அவர் தான் ஃபஸ்ட்டு கிரகம் அந்த செவ்வாய் பகவான் நீச்சமாக அவர் வந்து ஒரு அதிகாரமாக மிக்கவர் செயல் தலைவர் அவர் போயிட்டு முடக்கி இருக்கலாமா அப்போது அந்த செவ்வாய் பகவான் கதிலேருந்து நல்ல நார்மல் பொசிஷனுக்கு வரப்போகிறார் அதே போல் சுக்கர பகவான் மீனராசியிலிருந்து மேஷத்துக்கு பயிற்சி அடைகிறார் அப்போ இந்த ரெண்டு கிரகமும் மூவ் பண்ணாங்கன்னா எப்படி இருக்கும் செவ்வாய் சுக்கரனுக்கு திரும்பவும் தொடர்பு ஏற்படும் அதே தான் ஒன்னஞ்சு ஒன்பது தொடர்பு அப்போ அடுத்த அறுபது நாட்கள் நம்ம இப்படி கூட நம்ம அதை பேசுவோம் அடுத்த அறுபது நாட்கள் செவ்வாயும் சுக்கரனும் ஒன்று அஞ்சு ஒன்பதாக திரிகோண தொடர்பு தொடர்பில் சிம்மத்தில் செவ்வாயும் மேஷத்தில் சுக்கரனும் நம்ம எல்லாருக்குமே தெரியும் சிம்ம செவ்வாய் பகை வீடு சூரியனுடைய வீடு செவ்வாய் பகை வீடு ஆனாலுமே கூட அதிகாரம் மிக்க ஏற்கனவே ரொம்ப ஒரு அதிகாரமாக கர்வமாக திமராக இருக்கக்கூடிய ஒரு செவ்வாய் அதுவும் சூரியன் வீட்டுக்கு போகும்போது இன்னும் கூட அவருக்கு பவர் கிடைச்சிடும் இன்னும் கூட அவருக்கு நல்ல உயர்ந்த குணங்கள் உயர்ந்த குணங்கள் ஏற்பட்டுடும் அப்போது அடுத்த அறுபது நாட்கள் இந்த செவ்வாயும் சுக்கிரனும் சிறப்பான நிலையில் இருக்க போகிறதால கூடுதல் அதிகாரம் யாருக்கு அரசியல் தலைவர்களுக்கா அல்லது அரசு அதிகாரிகளுக்காக இல்லை சாமானிய மக்களுக்கு கூட ஒரு சாதாரண ஏழை விவசாயி முதல் இஸ்ரோ சயின்டிஸ்ட் வரை அனைவருக்கும் அதிகார பகிர்வு நல்ல உயர்ந்த அதிகாரம் பணவரவு தனவரவு போல் நிலையான உத்தியோகம் நிலையான வருமானம் ஸ்டேபிளாக இதுவரை ஒரு அன்ஸ்டேபிளாக இருக்கும் ஆனால் இந்த ஜூன் மாதம் ஆறாம் தேதிக்கு பிறகு நிலையான உத்தியோகம் நிலையான வருமானம் அதே போல் குறிப்பாக அரசியல் ஆன்மீகம் ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட பேங்க் செக்டராக இருக்கலாம் ஆர்பிஐ ஆர்பிஐலாம் ஒரு நல்ல ஸ்கீமை வந்து ப்ரமோட் பண்ணுவாங்க இப்போ பார்த்தோம் நம்ம அந்த நகைக்கு ஜோல் ஒரு பெரிய சிக்கலில் போய் அவங்க மாட்டிட்டு அனௌன்ஸ் பண்ணிவிட்டு திருப்பி அதை ரிவைஸ் பண்ணாங்க ஆனால் இப்போது ஆர்பிஐக்கு நல்ல பேர் கிடைக்கும் அப்போது ஃபினான்ஸ் செக்டர்ஸ் பேங்க் செக்டர்ஸில் இருக்கக்கூடியவர்கள் அது பணங்காசு கொடுக்கல் வாங்கல் டிரான்சாக்ஷன் செய்யக்கூடியவர்கள் மறைமுகமாக பல ஆயிரம் கோடி டிரான்சாக்ஷன் செஞ்சு அதை ஒரு நம்பிக்கையான இடத்துல கொடுத்து அதில் மூலியமாக தொழில் செய்கிறதுக்காக காத்திருக்கக்கூடியவர்கள் மெயினாக மணி வந்து ஒரு சேஃப் ஜோனில் வச்சுக்கிறதுக்காக முயற்சி செய்யக்கூடியவர்கள் வருமானம் தொழில் அமைப்பு சுக்கரனுடைய காரகத்துவம் பணம் காசு பணம் சிறப்பானதாக இருக்கும் காசு பணம் தேடி வரும் அதே போல் செவ்வாயுடைய காரகத்துவம் அதிகாரம் மற்றும் கனிமவளம் இபி செக்டர்ஸு மற்றும் பவர் எனர்ஜி அந்த எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் அந்த செக்டர்ஸு பூமி காரகத்துவமும் பில்டர்ஸு ரியல் எஸ்டேட்ஸு விவசாயம் அப்போ குடும்பம் போன்ற இந்த செக்ஷன்ஸ் அப்போ இந்த செவ்வாயும் சுக்கரனும் நீண்ட நாட்களுக்கு பிறகு அதனால தான் இப்போ நம்ம அந்த ஜூன் மாத ராசி பலன் கூட நம்ம போடலை அது காமனாக இருக்க போகுது இதில் ஏதாவது ஒரு நமக்கு நன்மை நடக்குமா நம்ம அர்ஜெண்ட்டுக்கு ஒரு வேலை ஆகுமா நம்ம அவசரத்துக்கு ஏதேனும் ஒன்று கை கொடுக்குமா அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய அன்பர்களே உலகம் முழுவதும் வாழக்கூடிய உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே நீங்கள் எங்கே இருந்தாலும் சிலதான் இந்த செவ்வாய் சுக்கரன் மாற்றத்தால் ஒரு சில காரியங்கள் நடக்கப் போகுது உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க குறிப்பாக பில்டர்ஸு அதே போல் குவாரிகள் கிறிஸ்டஸ்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள் கனிம வளம் சார்ந்தவர்கள் குரூப் ஆஃப் கம்பெனிஸு அப்புறம் வந்து ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட டிரான்சாக்ஷன் செய்யக்கூடியவர்கள் மணி மணிலாண்ட்ரு இந்த மாதிரிலாம் ஒரு பெரிய டிரான்சாக்ஷன் செய்யக்கூடியவர்கள் இவங்க எல்லாருக்குமே நன்மை நடக்கப் போகுது அப்போ வாருங்கள் நண்பர்களே இந்த செவ்வாய் சுக்கரன் இடமாற்றம் நல்ல முன்னேற்றமாக உங்களுக்கு அமைய போது உங்கள் ராசிக்கு இது பொருந்துமா உங்கள் ராசிக்கு இது என்ன செய்யப்போகுது எப்படி ஆக்டிவேட் ஆகும் இப்போ உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத டீடைலாக பிரீஃபாக பார்க்கலாம் பாருங்கள் அன்பாக இருந்த சிம்ம ராசி அன்பர்களே அற்புதமான யோகம் சிம்ம ராசிக்கெல்லாம் அற்புதமான கால நேரம் குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் மகிழ்ச்சியான செய்திகள் இன்னும் சொல்ல போனால் சிம்ம ராசி என்பர்களே இந்த செவ்வாயுடைய இடமாற்றம் உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியாக வருகிறார் செவ்வாய் உங்களுக்கு நாலு ஒன்பதுக்கு உடையவராக வருகிறார் முழு சுபராக வருகிறார் சார் நாலாம் இடம் யோகமான ஸ்தானம் நாலாம் இடம் சுகத்துக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய இடம் குடும்பம் வீடு மனைவி மக்கள் வசதி வாய்ப்பு வாகனங்கள் அவங்க வீட்டில் பத்துக்காரன் நிற்கும் இதவனால அவர் எட்டு போவார் சொல்லுவாங்கள அப்போ அந்த சுகபோகம் அந்த சௌகரியம் லக்ஸரி லைஃப் அப்போ எந்த அளவுக்கு சிம்மராசி என்பர்கள் யோகமாக சுகமாக வாழ்வார்கள் என்பதை நாலாம் இடத்த வச்சு சொல்லலாம் பொதுவாகவே எது இருந்தாலும் அவன் சிம்மராசி என்பர்கள் கஷ்டப்படக்கூடியவனாக இருந்தாலும் சுகமாக இருப்பான் கஷ்டப்படுறது எனக்கு சுகம் அப்படின்னுவான் காரணம் என்னன்னா நாலாம் இடம் நாலாம் இடம் பேசுவான் அவனுக்கு அதே போல நாலு ஒன்பதுக்குடிய செவ்வாய் சிம்ம ராசி ஆனாலும் சிம்ம லக்னம் ஆனாலும் உங்களுக்கு நீங்க எதுவாக நீங்கள் சிம்ம லக்னமா இருங்க சிம்ம ராசியாக இருங்க அப்ப நாலு ஒன்பதுக்குடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசியில் வந்து உட்கார்றாரு அப்போ உட்காந்து நாலாம் இடத்தையும் பார்க்கிறாரு திரிகோண தொடர்பு ஒன்பதாம் இடத்தையும் பார்ப்பாரு இது உங்களுக்கு ஒரு நல்ல யோகம் நல்ல யோகமா உங்களுக்கு அமைய போகுது பொதுவாகவே சூரியனுடைய வீடு வீடு பகையாக இருக்கலாம் கிரகம் பகையாக இருக்கலாம் ஆனால் இவர் வீட்டில் ஒன்பதாவது வீட்டில் தானேங்க இவர் போயிட்டு உச்சம் அடைகிறாரு உங்க ராசிநாதன் சூரிய பகவான் செவ்வாய் வீட்டில் போயிட்டு தானேங்க உச்சம் அடைகிறாரு அப்போ அந்த வீட்டுக்காரங்க இங்கே வரும்போது இவருக்கு நல்ல மதிப்பு மரியாதை கௌரவம்லாம் கொடுப்பாங்க இல்லை சிவப்பு கம்பளம் போட்டு நல்ல கௌரவம் மதிப்பு மரியாதை கொடுப்பாங்க இல்லை அப்போ இதுதான் இந்த கான்செப்டை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க இது இந்த மாதிரியான மதிப்பு மரியாதைகள் உங்களுக்கு கூடும் எங்கள் சமுதாயத்தில் குடும்பத்தில் உறவு முறைகளிலே குடும்பத்தில் மனைவி இடத்துல நேற்று மனைவி உங்களை மதிச்சிருக்காது இன்னைக்கு உங்களை மதிக்க வச்ச பரவாயில்ல நம்ம வீட்டுக்கார சூப்பர்ப்பா ஏன் எங்கள் வீட்டுக்காரர் எவ்வளோ நல்லாவே தெரியுமா வாய் சொல்லுவாங்க இதெல்லாம் நடக்கும் அப்போ சிம்ம ராசி என்பதிலே மதிப்பு மரியாதை கூடும் உங்களுக்கு ஏதாவது ஒரு அவப்பெயர் ஏற்பட்டிருக்கலாம் நேம் ஸ்பாயில் ஆகியிருக்கலாம் ஒரு வீண்பழி அவமானங்கள் ஏற்பட்டிருக்கலாம் ஒரு தலைகுனிவுகள் ஏற்பட்டிருக்கலாம் அந்த மாதிரிலாம் உங்களுக்கு ஏதேனும் தலைகுனிவுகள் வீண்பழி அவமானங்கள் ஏற்பட்டிருக்குமே ஆனால் அவையெல்லாம் விலகி நல்ல பேர் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு ஒரு அரசியல் தலைவராக இருக்கீங்க உயர்ந்த பதவியில் அவசியம் ரேஞ்சில் ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கிறீங்க அடுத்த அடுத்தடுத்து ஒரு பேருக்கு ஒரு அவப்பெயர் ஏற்படுகிறது இதுதான் கால நேரம் இந்த செவ்வாய்க்கும் சுக்கரனுக்கும் சம்பந்தப்பட்ட காம்பினேஷனை கண்டுபிடிச்சி அதுக்குரிய வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால் இழந்த பெயர்களை எல்லாம் நீங்கள் மீண்டும் பெற முடியும் இழந்த பெயரை நீங்கள் மீண்டும் பெற முடியும் புரியுதுங்களா அப்போ சிம்ம ராசி என்பர்களே இந்த செவ்வாய் பகவானுடைய நிவர்த்தி நீச்சத்துலேருந்து அவர் இயல்பு நிலைக்கு திரும்பி சிம்ம ராசிக்கு வருவது சிம்ம ராசிக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டம் சிம்ம ராசிக்கு ஒரு நல்ல யோகம் எந்த அதிர்ஷ்டமோ யோகமோ உங்களுக்கு இருக்கா உங்களுக்கு என்ன அதிர்ஷ்டம் வேணும் உங்களுக்கு என்ன யோகம் வேண்டும் என்பதை நீங்கள் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தெரிஞ்சுக்கணும் அது கிடைக்கிறதுக்கு என்ன மாதிரியான முட்டி மோதனும் என்ன மாதிரியான பரிகாரங்கள் உண்டு என்பதை அறிந்து செய்கிறீர்களே ஆனால் சிம்ம ராசிக்கு நல்ல யோகம் காத்திருக்கிறது அதே போலத்தான் சுக்ரன் சுக்ரன் யாருங்க பத்தாம் அதிபதி மூணு பத்துக்குடிய சுக்ரன் அசுபராக உங்களுக்கு மாறினாலும் அவர் இப்ப இருக்கக்கூடிய இடம் ஒன்பதாம் இடம் சிம்மத்துக்கு ஒன்பதில் சுக்ரன் எப்படி ஒன்பதில் குரு இருந்தால் பணம் காசு தானாக தேடி வருமோ அதில் ஃபிஃப்டி பர்சன்ட்டு யோகம் ஃபிஃப்டி பர்சன்ட்டு அதிர்ஷ்டம் நீங்கள் கதவை சாத்தி தாப்பாக போட்டு இருந்தாலும் அடி வழியாக உங்களுக்கு லெட்டர் வழியாக யோகங்கள் வந்து சேரும் சிம்ம ராசி என்பவர்களே தொழில் அமைப்பு சிறப்பாக இருக்கும் தொழில் கைகூடும் புதிய தொழில் அமையும் தொழிலே அமையாமல் இருக்க சாமி எதுவுமே ஆகலை நான் ஒரு ரெண்டு மூணு வருஷமாக கஷ்டப்படுற ஒரு இன்வெஸ்டர் தேர கையில் காசு இல்லை இதெல்லாம் நல்ல யோகமான காலம் வருது நல்ல யோகமான அதிர்ஷ்டமான தொழில் அமைப்புகளில் நல்ல அதிர்ஷ்டம் வருது இன்வெஸ்டர்ஸ் கிடைப்பாங்க தொழில் அமைய போகுது அல்லது பிஸ்னஸ் டல்லாக இருக்குது கடைங்க டல்லாக இருக்குது வியாபாரம் டல்லாக இருக்குது அந்த மாதிரி டல்லுங்கிற வார்த்தை இனிமேல் உங்கள் வாயில் வராது சூப்பராக இருக்க சாமி சூப்பராக இருக்க சாமின்னு நல்ல வார்த்தையை சொல்ல போகிறீங்க மெயினாக இடதோஷங்கள் நிவர்த்தி ஆகும் அடுத்த அடுத்து அடுத்து அந்த இடத்துல ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்படுமே ஆனால் இடப்பிரச்சனைகள் ஏற்படுமே ஆனால் அதனால் இடதோஷத்தை குறிக்கும் அந்த இடதோஷங்கள் விலகும் செய்வினை கோளாறுகள் விலகும் செய்வினை கோளாறுகள் விலகும் மெயினாக இடதோஷங்கள் இருக்கும் ஆஃபீஸாக இருக்கலாம் கம்பெனியாக இருக்கலாம் ஃபேக்ட்ரியாக இருக்கலாம் வீடாக இருக்கலாம் தோட்டம் தொருமலாக இருக்கலாம் விவசாய நிலமாக இருக்கலாம் அல்லது ஹோட்டலாக இருக்கலாம் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய இடங்களாக இருக்கலாம் ஆஃபீஸாக இருக்கலாம் அவ இடதோஷங்கள் இருக்குமே ஆனால் அந்த இடதோஷங்கள் விலகும் மெயினாக நியூஸ் சேனல்ஸ் மீடியா துறையை சார்ந்தவர்கள் கலைத்துறையை சுக்கரனுடைய காரகத்துவம் கலைத்துறையை சார்ந்தவர்கள் சினிமா துறையை சார்ந்தவர்கள் மீடியா துறையை சார்ந்தவர்கள் மேக்கப் இண்டஸ்ட்ரி இவங்க எல்லாருக்குமே கூட இந்த குரு செவ்வாய் இடமாற்றம் அற்புதமான யோகத்தை தருகிறது நல்ல அதிர்ஷ்டத்தை தருகிறது வருமானத்தை தரப்போகிறது அப்போ சிம்மராசி என்பர்களே காற்றுள்ள போதை என்ற வார்த்தைக்கு இறங்க உங்களுக்கு என்ன நல்லது நடக்கணும் உங்களுக்கு என்ன வேண்டும் எனக்கு நல்ல பேர் வேணுசாமி நான் எவ்வளோ உடனே செலவு பண்ண தயார் அப்படியா ஓகே அதுக்கு என்ன ரெமடின்னு கண்டுபிடிச்சி அதை செய்வோம் மாறுங்கள் அப்போ உங்களுக்கு என்ன தேவை உங்களுக்கு என்ன நடக்கணும் அப்படிங்கிறத உங்கள் பிறப்பு ஜாதகமே தீர்மானிக்கும் எனவே பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயும் ஜெய் வாராகி ஜெய ஜெய் வாராகி ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்